அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்மம், கன்னி, துலாம் இந்த மூன்று ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 7 நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களை ஜெயிக்க வைக்கும் நட்சத்திரம், அதற்குண்டான பரிகாரம் இந்த பதிவில் பலன்கள் காணலாம். இந்த 7 நட்சத்திரங்களுக்கும் 1, 2, 3, 4 பாதம், ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த பதிவில் பலன்கள் காணலாம். சிம்மம், கன்னி, துளாராசி என்பதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடு வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சிம்ம ராசியில் முதல் நட்சத்திரமாக கேது பகவானுடைய மக நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மதி நுட்பம் கொண்டவர்கள், அனுபவ அறிவு இவர்களுக்கு ஜாஸ்தி. சொந்த பந்த உறவுகளை விட பிறருக்கு உதவும் மனப்பான்மை மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. மக நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஜோதிடம், ஆன்மீக நாட்டம் அதிகம். இவர்கள் எதையும் வலை வீசி தேடி கண்டுபிடித்து விடுவார்கள். மக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அதிகார தோரணை, சொந்த பந்தங்களை வெறுக்கக்கூடியவர்கள். மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கற்பனா சக்தி அதிகம், மனம் ஒரு நிலை இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். இவர்களுக்கு பெண் வயதில் கண் பார்வை குறைபாடு ஏற்படும். மக நட்சத்திரம் 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். துலாம் ராசியில் முழு 4 பாதமாக ராகு பகவானுடைய சுவாதி நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரம் இருக்கும்போது மருதமலை ஆண்டவனுக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும்.
தினை மாவு தானம் செய்ய வேண்டும். தேன் தானம் செய்ய வேண்டும். கோயிலுக்கு தீபம் தானம் செய்ய வேண்டும். இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் தடை இல்லாமல் எடுத்த காரியங்களை வெற்றி பெற்று கொண்டே இருக்கலாம். சிம்ம ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு எல்லா காரியங்களும் தாமதம் ஆகும். மருத்துவ குணம் உண்டு. திருமண தாமதம், வீடு கட்டுவதில் தாமதம், இப்படி எல்லா விஷயங்களும் இவர்களுக்கு தாமதம் ஏற்படும். பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு மன வாழ்க்கையில் பிரச்சனை பாதிப்புகளை ஏற்படுத்தும். பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் திருமணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு நடுமத்திய வயதில் நரம்பு மண்டல பாதிப்புகள் ஏற்படும். இவர்களுடைய வாழ்க்கை துணை ஆடம்பர பிரியராக இருப்பார். பூர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு வாக்கப்பட்ட வாழ்க்கை துணை தைரியசாலியாக, பல வித்தைக்காரர்களாக, திறமைசாலியாக இருப்பார்கள். இவங்க அவங்கள அடைக்காலன்னு நினைப்பாங்க, அவங்க இவர்களை அடைக்காலன்னு நினைப்பாங்க. பூர நட்சத்திரம் 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் பிடிவாதம் ஜாஸ்தி, கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி. எதையும் இவர்கள் அடம்பிடிச்சே பெற்று விடுவார்கள். பூர நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். துலாம் ராசியில் 1, 2, 3 பாதமும் விருச்சிக ராசியில் 4ஆம் பாதமும் உடைப்பட்ட நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகபெருமானை வழிபட வேண்டும். ஆறுபடை முருகன் ஸ்தலங்களுக்கு வேல் தானம் செய்யலாம். முருகனுக்கு பாலபிஷேகம் செய்வது நல்லது. குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், அவர்களிடம் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். அவர்கள் படம் உங்களிடம் எப்போதும் இருப்பது நல்லது. கோயிலுக்கு சந்தனம் தானம் செய்யலாம். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பலன் உடனுக்குடன் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு தடைபடக்கூடிய காரியங்கள் தடையின்றி உடனுக்குடன் வெற்றியாகும்.
சிம்ம ராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதமும் மற்ற 3 பாதங்கள் கன்னி ராசியிலும் அமர்ந்திருக்கிறது. உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் வள்ளல் குணம் கொண்டவர்கள், மருத்துவ குணம் கொண்டவர்கள். கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் பயண விரும்பிகள், அழுந்து அடம்பிடித்து சாதிக்கக்கூடியவர்கள், சிறந்த பக்திமான்கள். உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு தீயால் ஆபத்து, மின்சாரம், நீர்நிலை இதில் விபத்து அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்களால், மாமன் மைத்தன்களால் ஏமாற்றம், அவர்கள் மூலம் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். விருச்சிக ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு 4 பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாயு பகவானை வழிபட வேண்டும், ஐயனாரை வழிபட வேண்டும். 2 மான்கள் கொண்ட படத்தை வீட்டில் மாட்டி வைத்து அந்த படத்தை நீங்கள் தினந்தோறும் பாரி செய்ய வேண்டும். 2 மான் உள்ள படத்தை நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து விடலாம். எடுத்த காரியங்கள், நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வெற்றியாகும். கன்னி ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக அமர்ந்திருக்கக்கூடியது அஸ்த நட்சத்திரம். சந்திர பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் பயண விரும்பிகள், மனம் போன போக்கிலே கால் போயிட்டுருக்கும். தாயார் மீது அளவு கடந்த பாசம் கொண்டவர்கள், மெலிந்த தேக உடல்வாகு கொண்டவர்கள். அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் வாழ்க்கையில் அவமானப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் உயர்கல்வி படிப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு பெரும்பாலும் மன அழுத்தம், டென்ஷன், எதையோ ஒன்று யோசித்து கொண்டே இருப்பார்கள். காலில் பித்த வெடிப்பு, பாத வெடிப்புலாம் ஏற்படும். அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் போராட்ட குணம் கொண்டவர்கள், சுகவாசியாக இருப்பார்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலபுல சொத்துக்கள் உண்டு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். விருச்சிக ராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக கேட்டை நட்சத்திரம் முழு 4 பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண் மான் படத்தையும், ராஜாக்கள் கோட்டை, பெரிய பெரிய கோட்டையும், தேவேந்திரன் படத்தையும் நீங்கள் வீட்டில் மாட்டி வைத்து அதை தினந்தோறும் பார்வை செய்ய வேண்டும்.
உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். நீங்கள் எடுத்த காரியம், செல்கின்ற காரியங்கள் உடனுக்குடன் வெற்றியை பெற்றுத்தரும். கன்னி ராசியில் மூன்றாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். முதல் 2 பாதம் கன்னி ராசியிலும் மற்ற 2 பாதங்கள் துலா ராசியிலும் உடையப்பட்ட நட்சத்திரமாக, உடலற்ற நட்சத்திரமாக சித்திரை நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு ரோச குணம், கோப குணம் அதிகம். நிலபுல சொத்துக்களில் இவர்களுக்கு வழக்கு வில்லங்கம் உண்டு. சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு வாக்கு பலிதான் உண்டு. சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு காப்பாற்றுவாங்க. இவர்களுக்கு மருத்துவ குணம் உண்டு. துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அமர்ந்திருக்கிறது. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவருடைய முன் வாழ்வை விட பின் வாழ்க்கை மிக சிறப்பாக செல்வ செழிப்பான வாழ்வு அமையும். சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் கடும் உழைப்பாளி. இவர்கள் கஷ்டப்பட்டாவது இவர்கள் நினைத்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி செல்வாக்காக வாழக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். தனுசு ராசியில் முதல் நட்சத்திரமாக முழு 4 பாதங்களும் மூல நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுமார் படம் இவர்கள் வீட்டில் மாட்டி தினந்தோறும் அனுமாரை வழிபட வேண்டும். நாய்கள் படம் நீங்கள் வீட்டில் மாட்டி வைத்து அதை தினந்தோறும் பாரி செய்யலாம். சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி அனுமாருடைய படம் நீங்கள் வைத்து கொள்ளலாம். சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவரை தரிசனம் செய்யலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு தடையின்றி எடுத்த காரியம் செல்கின்ற காரியங்களில் வெற்றி வாகை சூடித்தரும். துலாம் ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு 4 பாதங்களும் சுவாதி நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மருத்துவ குணம் கொண்டவர்கள், கலகலன்னு பேசக்கூடியவர்கள், பேச்சு திறமை உடையவர்கள், கம்பீரமான தோற்றம் கொண்டவர்கள். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கல்வி நிறுவனத்தில் வேலை, இவர்களுக்கு பின் வயதில் மூளை சம்பந்தமான நோய் நொடி வரத்துக்கு வாய்ப்புண்டு. இவர்களுக்கு அதிக பாத அலைச்சல் ஏற்படும். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் மாதத்தில் பிறந்தவர்கள் வியாபார தந்திரசாலிகள். ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. சுவாதி நட்சத்திரம் நான்காம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக அலைச்சல், இவர்களுக்கு மூச்சு சம்பந்தப்பட்ட ஆஸ்துமா, அலர்ஜி இந்த மாதிரியான பிரச்சனைகள் பின் வயதில் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். தனுசு ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக பூராட நட்சத்திரம் முழு 4 பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கௌதாரி குருவியின் படம் வீட்டில் மாட்டி வைத்து தினந்தோறும் அதை பார்வை செய்யலாம். வருண பகவான் ஸ்லோகம் சொல்லலாம். காது மந்தமானவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். காதலர்கள், கணவன் மனைவி பிரிந்தவர்கள் அவர்கள் பேசி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ வைக்கலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கள் செல்கின்ற காரியங்கள், எடுக்கின்ற காரியங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரும். துலாம் ராசியில் மூன்றாவதாக அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் ஒன்றாம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் இவர்களுடைய வாழ்க்கையில் வீடு, நிலபுல சொத்துக்கள் வழியில் கடன் காட்சி தொந்தரவுகள் வரும். வீடு, நிலபுல சொத்துக்கள் வழியில் வம்பு வழக்குகள் இவர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. விசாக நட்சத்திரம் இரண்டாம் மாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு 30 வயதிற்குள் இவர்களுடைய உழைப்பு, இவர்கள் நல்ல வீடு கட்டி நல்ல வீட்டில் வசதியாக வாழக்கூடிய அமைப்பு உண்டு. விசாக நட்சத்திரம் மூன்றாம் மாதத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலித்தனம் மிகுந்தவர்கள், பாடல், கவிதை, கலை நயம் கொண்டவர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில் முதல் பாதமும் மற்ற 3 பாதங்கள் மகர ராசியிலும் உடைபட்ட நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழுக்கு துணி இல்லாத ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பலாப்பழ சீசனில் பலாப்பழம் ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். பசுவுக்கு அகத்திக்கீரை தானம் செய்ய வேண்டும். கொழுக்கட்டை, பொரிக்கடலை உத்திராட நட்சத்திர தினத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு தானம் செய்யலாம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வரும். தினந்தோறும் பிள்ளையாரை வழிபட்டு விநாயகரை கும்பிட்டு நீங்கள் எந்த செயலை தொடங்கினாலும் செல்கின்ற காரியங்கள், எடுக்கின்ற முயற்சிகள் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு தடையின்றி உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரும். இந்த பரிகாரங்கள் இந்த நட்சத்திர நாளில் செய்தால் உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை தரும். மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திர அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தடையின்றி வெற்றி வாய்ப்புகளை பெறுங்க. சிம்மம், கன்னி, துளாராசி என்பதற்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.